உலகநாயகன் கேரளாவுக்கு போனாவே ஏதாவது ஒரு புதுமையான செய்திகள் ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கவங்க ஏதாவது புதுசாக ஏதாவது கேட்டு கிளப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதற்கு அவரும் ஒரு நல்ல சிறந்த பதிலை சொல்லிக்கிட்டே இருப்பார். இப்போ இந்த மலையாள மனோரமா அந்த பத்திரிகையினுடைய ஒரு விழாவுக்கு போனவரை சிலர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது ஒருத்தர் மேடையில் இருந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, நீங்கள் ரிட்டையர்மெண்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறீங்களா, அந்த தக்லீஃப் உங்களுக்கு அத்தகைய ஒரு உணர்வை ஏற்படுத்தியிருக்கிறாங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுட்டார். உலகநாயகன் கமல்ஹாசன் எத்தகைய கேள்விகளுக்கும் அஞ்சாதவர், பயப்படாதவர், கேள்விகளை எதிர்கொள்வார். உடனே ஓடி போடுறதில்லை, பயந்து ஓடி போகிறதில்ல, ஏன் இப்படி கேட்குறீங்கன்னு பாய்கிறதெல்லாம் கிடையாது. சில அரசியல்வாதிகள் பாய்வாங்க தெரியுமா, பார்த்துருக்கீங்களா? ஏன் இப்படி கேட்ட, போடா, நீயா எனக்கு இது கேள்வி கேட்குறது, நீ யாருடா என்னை கேட்டு இந்த விழாவுக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு நீ உன்னை யாரா கூப்பிட்டது, போடா அப்படின்னு சொல்கிறவங்களாம் உண்டு. ஆனால் அத்தனை கேள்விகள் எப்பேற்பட்ட கேள்விகளாக இருந்தாலும் சரி, அந்த கேள்விகள் முனைமழுங்கி போகும் அளவுக்கு பதில் சொல்லக்கூடியவர் உலகநாயகன் கமல்ஹாசன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிலர் புதுமையை விரும்பினா, அதாவது புதுமைன்னு அவர் சொன்னது நியூ காம்பினேஷன், கலவை, பழசும் இருக்கணும் புதுசும் இருக்கணும், சேர்ந்த கலவை. நீங்கள் பழையவர்கள்லாம் போகணும், புதியவர்கள் மட்டுமே வரணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் பதில் சொல்லலை. நியூ காம்பினேஷனை விரும்புகிறாங்க. அந்த நியூ காம்பினேஷன், அந்த நியூ கலவை, அந்த புதுமையான கலவை நான் ஆதரிக்கிறேன். இப்போ நீங்கள்லாம் ரிட்டையர் ஆகணும்னு சொன்னால் அவங்க ரிட்டையர் ஆகிட்டு போகிறாங்க. நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னா அவங்க ரிட்டையர் ஆகிட்டு போக போகிறாங்க, ஓய்வு பெற போகிறாங்க. ஆனால் புதுமையை நான் விரும்புகிறேன், அந்த புதுமையவர்களுடன் பயணம் பண்ண நான் ஆசைப்படுகிறேன் அப்படின்னு கமல்ஹாசன் சொன்னார். அது மட்டும் சொல்லலை, சில படங்கள், நானே சில படங்களை தோல்வி படங்களை கொடுக்கும்போது என் மனசில் அந்த மாதிரி தோணும், நம்ம இதோட விட்டுருவோமே எதுக்கு அப்படின்னு எனக்கு தோணும். ஆனால் என் நண்பர்கள் வந்து விட்டுறாதீங்க, நல்ல படங்கள் வரும் வரை, பர்சூயிங் எ குட் ஃபிலிம், அதுவரை தொடர்ந்து நடித்து கொண்டே இருங்கள் அப்படின்னு தான் என்னுடைய நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. ஆக அத்தகைய படத்துக்காக நான் தொடர்ந்து நடித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு கமல்ஹாசன் சொல்லியிருக்கார்.
ஒரு ரசிகர்களுக்கு ஒரு தேவாமிர்தமான பதில். சிலர் ஆசைப்படலாம் அவர் ஓய்வு பெறணும்னு. அதாவது கமல் மீது விசுவாசம் உள்ளவர்கள், கமல் மீது நடிப்பின் மீது பற்றுள்ளவர்கள், கலை உலகில் ஒரு புதிய அமைப்புகள், புதிய உற்பத்தி, புதிய சிந்தனைகள் மலர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் கமலினுடைய ஓய்வை விரும்ப மாட்டார்கள். கமல்ஹாசன் தொடர்ந்து இருந்தால் தான், சினிமா உலகத்தில் இருந்தால்தான் புதுமை மலரும், புதுமை வரும். இப்போ எடுத்துக்கோங்களேன், இப்போ இதுவரைக்கும் ஏற்பட்ட புதுமைகள், தமிழ் சினிமாவில் ஏற்பட்ட புதுமைகள் எல்லாமே கமல்னால தான் செய்தது. டைரக்டர் பாரதி ராஜா வேறு ஒரு கோணத்தில் தமிழ் சினிமாவை எடுத்துக்கொண்டு போனார். டைரக்டர் இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் வந்து அதுவும் ஒரு புதுமையான ஒரு யாரும் சொல்லக்கூட சொல்ல தயங்கிய செயல்களை செய்து காட்டினார். தன் சொந்த ஜாதி பெண்ணையே ஒரு விதமாக காட்டி அவர் பல எதிர்ப்புகளை இப்போ வாங்கினாருங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆக அந்த புதுமையை செய்யும்போது சில எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். ஆனால் டெக்னிக்கலாக கதை இயக்கத்தில், கேமரா கோணத்தில், மற்ற எல்லா அம்சங்களையுமே புதுமையை செய்தவர் உலகநாயகன் கமல்ஹாசன் மட்டும்தான். யாரை வேற யாரையாவது ஒரு நடிகரை நீங்கள் கொஞ்சம் விரல் நீட்டி சொல்லுங்கள், இவர் புதுமையை செய்தார் அதை அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று சொல்லி சொல்லி காட்டுங்க பார்க்கலாம். செய்ய முடியாது, யாரும் காட்ட முடியாது, அடையாளம் இல்லை, அவங்க செய்யலை. ஆனால் அதை செய்து காட்டியவர் உலகநாயகன் கமல்ஹாசன். ஆக அவர் இருக்கும் வரை புதிய பரிணாமங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், புதுசு வந்துக்கிட்டே இருக்கும். ஆக தொடர்ந்து அவர் நடித்து கொண்டு தான் இருப்பார். I am still pursuing such good film சொன்னது கமல்ஹாசன். ஆகவே தொடர்ந்து நடித்து கொண்டிருப்பார். இதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வேணாம். இன்னொரு செய்தி, இப்போ வந்த செய்தி, இது செய்தியாக தகவல் தான், அது செய்தியாக நாளைக்கு வந்தாலும் வரும், அதுக்காக நான் முன்னால் சொல்லிடுறேன். சமந்தா ரூத் பிரபு அவர் வந்து ரிடிமோருங்கிறவரை காதலிச்சுக்கிட்டு இருந்தார். ராஜ் நிடிமோருங்கிறவர் காதலிச்சுக்கிட்டு இருந்தார். ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருந்தாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்தது. ரெண்டு பேருமே மனவிலக்கு பெற்றவர்கள், அதாவது விவாகரத்து வாங்கினவங்க. சமந்தாவும் விவாகரத்து வாங்கினவர், நிடிமோரும் விவாகரத்து வாங்கினவர். இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு டிசம்பர் 1ஆம் தேதி அங்கே துர்கா கோயிலில் ஒரு யோகா சென்டரில் திருமணம் செய்து கொண்டார்கள். மணமகள் சமந்தா சிவப்பு நிற சேலை கட்டி கொண்டிருந்தார் அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு வந்திருக்கு. அதோட அந்த நிடிமோருடைய மாஜி மனைவி ஒன்று கருத்தை அவங்க இன்ஸ்டாகிராமில் ஞாயிற்றுக்கிழமை நேற்று பதிவு போட்டிருந்தாங்க.
திக்கற்றவர்கள், திசையற்றவர்கள், ஏதுமற்றவர்கள் விபரீதமாகவே சிந்திப்பார்கள் அப்படிங்கிற ஒரு இதில் இது போட்டிருக்காரு அவருடைய இன்ஸ்டாகிராமில். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் புரிஞ்சுக்கங்க. டெஸ்பரேட் பீப்புள் டெஸ்பரேட் திங்ஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன். டெஸ்பரேட்னா திக்கற்றவர், அதாவது எதுவும் செய்ய முடியாமல் தவிக்கிறவர்கள், அதாவது நம்பிக்கையற்ற காரியங்களையே செய்வார்கள், நம்பிக்கையற்றவர்கள் நம்பிக்கையற்ற காரியங்களே செய்வார்கள் அப்படிங்கிற கருத்தில் அந்த முதல் மனைவி பதிவிட்டிருந்தாங்க. அவங்க பதிவிட்டிருந்ததையும் இதையும் ஒத்து பார்க்குறாங்க. அதாவது இவங்க கல்யாணத்தையும் அதையும் ஒத்து பார்க்குறாங்க சிலர். அவங்க சொன்னது உண்மையாகத்தான் இருக்கும், இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அதாவது எந்த விதமான முடிவும் எடுக்க முடியாதவர்களால் இப்படிப்பட்ட முடிவைத்தான் எடுக்க முடியும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு உங்களை சந்தித்ததை ரொம்ப மகிழ்ச்சி. நாளை பார்க்குறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.